ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் JP's வாழ்வியலில் பல பெயர்களை கொண்டு அழைக்கப்படும் ஒரு பொருளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த வகையில் நாம் முதலாவதாக பார்க்க இருக்கிறது சூரியன். சூரியனின் வேறு பெயர்கள் பாஸ்கரன், பகலவன், கதிரவன், ஞாயிறு, ஆதவன், ஆதித்யன், தினகரன், மித்ரன், பரிதி. அடுத்ததாக நாம் பார்க்க இருக்கிறது நிலா. நிலாவின் வேறு பெயர்கள் சந்திரன், அம்புலி, திங்கள், உடுபதி மற்றும் மதி. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது நெருப்பு. நெருப்பின் வேறு பெயர்கள் அனல், தணல், அக்னி, தீ, கனல், தழல் மற்றும் கங்கு. அடுத்ததாக பார்க்க இருப்பது சந்தோஷம். சந்தோஷத்தின் வேறு பெயர்கள் மகிழ்ச்சி, உவகை, களிப்பு, குதூகலம், ஆனந்தம் மற்றும் இன்பம். அடுத்த பொருள் உடல். உடலின் வேறு பெயர்கள் யாக்கை, உடம்பு, தேகம், சரீரம் மற்றும் மேனி. அடுத்ததாக பூமி. பூமியின் வேறு பெயர்கள் வையகம், உலகம், அகிலம், தரணி, பார், புவி. அடுத்ததாக குழந்தை. குழந்தையின் வேறு பெயர்கள் பிள்ளை, மழலை, குடுவி, சேய் மற்றும் சிசு. அடுத்து நாம் பார்க்க இருப்பது அரசன். அரசனின் வேறு பெயர்கள் மன்னன், வேந்தன், கோன் மற்றும் கோ.
அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது துன்பம். துன்பத்தின் வேறு பெயர்கள் இடும்பை, அல்லல், இன்னல், வேதனை, துயரம், இடர் மற்றும் பீடை ஆகும்.